ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டுனா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். கைக்கற மாடு, சென மாடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிக்கு வந்து ஸோ என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னுட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன் பாருங்க. பார்க்காத கண்டிப்பா வந்து பாருங்க. மாடு கண்ணோட இருக்கு. எவ்வளோ பால்? பால் எவ்வளோ இருக்கு?
பால் பன்னெண்டு வருதுப்பா.
பன்னெண்டு லிட்டர் அரை நேரம் சேர்த்து இருக்கு. எத்தனை ஈத்துனா இது?
ரெண்டெல்லாம் நாலு கொண்டு போட்டுப்பா.
நாலு கண்ணு போட்டுச்சு. எந்த ஊருதுனா? எந்த ஊருது?
நாங்கள் இங்கே கம்மனூருக்கு வந்தாடுப்பா.
கம்மனலேரி. என்ன வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடாண்ணா? வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா? சொந்த மாடா. என்ன ரேட் நான் சொல்றீங்க?
இல்லை வியாபாரிங்க.
வியாபாரிங்க தான். இது என்ன ரேட் நான் சொல்றீங்க?
நாற்பது ரூபா சொல்லு.
நாற்பது ரூபா சொல்றீங்க. வார வாரம் வருவீங்களா அந்த சந்தைக்கு? உங்க பேருண்ணா? உங்க பேரு? தங்கவேல். சரி சரி, வார வாரம் பார்க்கலாம் சந்தையில். ஸோ நாலு ஈத்து வந்து போட்டு இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு.
வந்து கரெக்டான வழியில் வந்து வந்து போலீஸ்காரன் பிடிச்சிக்கலாம்.
என்ன சனையாண்ணா? ஃபுல்லாக எத்தனாவது ஈத்துனா அது? மூணாவது ஈத்து. எந்த ஊர்ண்ணா நீங்கள்? கிருஷ்ணகிரி தானே. என்ன ரேட்ண்ணா அது சொல்கிறீங்க? எழுபதாயிரம் சொல்கிறீங்க. என்ன செனை ஒன்பது மாதம் ஆயிடுச்சுன்னா ரெடியாக இருக்கு கண்ணு போடுற ஸ்டேஜ். ஸோ கண்ணு போடுற ஸ்டேஜ். ஆனால் நல்லா இருக்கு மாடு, பெரிய மாடாக இருக்குது. இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இன்னும் வந்து நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடு, ஸோ இந்த மாதிரி வந்து நிறையவே வந்து இருக்கும் இந்த சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம் இது. ஸோ செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. அப்படியே வந்து பார்ப்போம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து போயிட்டு ரெண்டுமே வந்து கைக்கற மாடு தான். இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் கண்ணு போட்டு. இது இது வந்து மடி ஓரளவுக்கு வச்சிருக்கு. எவ்வளோண்ணா இருக்கு பால்? இது
அது பால் பாஞ்சு லிட்டர் இருக்குப்பா.
பதினஞ்சு இருக்கு. இதெல்லாம் எத்தனை இது? எத்தனை இது மூணாவது ஈத்து தான்.
இது மூணாவது
எந்த ஊர்ண்ணா மாடு?
எல்லம்பட்டி.
கிள்ளம்பட்டி. சொந்த ஊர்ண்ணா உங்களுது? கே மோட்டோர். ஆ சரி சரி. என்ன ரேட் நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஐம்பத்தி எட்டு சொன்னேன்.
இருக்கு. இது என்ன பாலாண்ணா?
அதுவும் பால் தான்.
இது எவ்வளோ இருக்கு?
அது ஒரு பதிமூணு லிட்டர் இருக்குது.
பதிமூணு லிட்ரு. இதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னான்.
எத்தனை ஈத்து இது?
அது மூணாவது
மூணாவது ஈத்து நாற்பத்தி ரெண்டாயிரம். சரி சரி.
கைப்பால்.
ஆ இதெல்லாம் வியாபாரிங்களாண்ணா நீங்கள்? வியாபாரி தான். பேருண்ணா உங்கள் பேர்?
மாணிக்கம்.
மாணிக்கம். வாரம் வாரம் வருவீங்களா? வாரம் வாரம் இந்த சந்தைக்கு பார்ப்போம். கைக்கார மாடு மட்டும் தான் வாங்குறீங்களா? சென மாடு இதெல்லாம் எல்லாம் கைப்பால் மட்டும் தான் வாங்குவீங்க.
செனமாடம் வாங்க மாட்டானே, கைப்பால் மட்டும்தான்.
இது வந்து கைப்பால் மாடு கண்ணோட இருக்கு. எவ்வளோண்ணா இருக்கு பால் இது? இந்த மா பதினஞ்சு லிட்ரு.
எதுனா அது பதினஞ்சு லிட்டர் வருதுண்ணா.
எத்தனை ஈத்துனா?
மூணாவது
மூணாவது ஈத்து. காலை கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
பொட்டக்கண்ணு
பொட்டை கண்ணு தான். என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
ஐம்பதாயிரம் சொல்லுது.
ஐம்பதாயிரம். நிறைய வந்து சேர்ந்துருக்கு இந்த ஒரு வாரம் மாடுங்க. இந்த சைடு வந்து போனாங்களா சென மாடு வந்து நிறைய வந்து இருக்கும் இந்த சைடு.
இன்னும் ஒரு மணி நேரம் பார்த்துட்டு போகணும். வண்டியில் கட்டிடுறான். வண்டியில் கட்டி போகிறான்.
எவ்வளோ இருக்கு பால்?
பால் பதிமூணு இருக்குண்ணா.
பதிமூணு இருக்கு. இதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. எந்த ஒரு மாடுனா?
ஜக்கசமுத்திரம்
தெக்க சமுத்திரம். வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடாண்ணா?
வியாபாரி மாணிக்கம்.
வியாபாரிங்க தான். பேர்னா உங்கள் பேர்? மாணிக்கம். வாரம் வாரம் வருவீங்களா அந்த சந்தைக்கு? என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
இதா நாற்பது ரூபா சொல்கிறேன்.
ஆ நாற்பது ரூபா சொல்கிறீங்க. சரி சரி. என்ன காளை கண்ணாண்ணா?
காலக்கண்ணு.
சரி சரி.
கணக்குட்டி வந்து போட்டு இருக்கு நேற்று.
எது ஏப்பா?
இந்த சனியானா எத்தனை மாதம் ஆயிருக்கு?
ஆ சரி, ரப்பர் சரி. ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. இது பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு போன கண்ணுக்கு?
வாடகை இருபது லிட்டர்.
இருபது லிட்டர் கறந்துச்சு. சரி சரி. எத்தனை எத்தனை போட்டுருக்கு?
ஒன்று தான்.
ஒன்று தான் போட்டிருக்கு. இப்போ ரெண்டாவது ஈத்து. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க அது?
எழுபதாயிரம் சொல்கிறேன்.
எழுபதாயிரம். எந்த ஊருதுண்ணா? வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடாண்ணா? வியாபாரி தான். பேர்ண்ணா உங்கள் பேர்?
சரி, கந்தன்.
கந்தன். வாரம் வாரம் வருவீங்களா சந்தைக்கு?
வாரம் வாரம்
ஆ சரி சரி. சென மாடு மட்டும் கொண்டு வருவீங்களா இல்லை கை கறவை அதே?
சென மாடு வரும்,
இது என்ன சனியாண்ணா? இதே எத்தனை மாதம் ஆகிருக்கு?
இது ஒம்பது மாதம் தான், முப்பதாயிரம் ரூபாய்.
ஆ முப்பதாயிரம். இந்த சைடு வந்தாங்களா சென மாடு தான் எல்லாமே. எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க மாடுங்க இதுங்கெல்லாம். எத்தனை மாதம்ண்ணா செனா?
எட்டு முடிஞ்சிருச்சுங்க.
எட்டு முடிஞ்சு. பல்லுண்ணா?
நாலு.
நாலு பல்லு. நான் ஃபஸ்ட்டு தான் இல்லை ரெண்டாவது தான்?
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு தான். என்ன ரேட்ண்ணா?
எழுபத்தாறு ரூபா சொன்னேன்.
எழுபத்தி ஆறு. எந்த ஊருதுண்ணா?
ரங்காபுரம்.
ரங்காபுரம். என்ன வியாபாரிங்களா சொந்த மாடாண்ணா?
வியாபாரி தான், சொந்த மாட்டுக்காரர்கிட்ட தான் வாங்கி.
வியாபாரி தான். ஆ சரி சரி. உங்கள் பேருண்ணா?
ஆ முனிராஜ்.
உங்கள் பேர்? முனிராஜ். வாரம் வாரம் வருவீங்க இந்த சந்தைக்கு? ஆஹா
நீ எங்கே வேணாலும் கூப்பிடலாம். என்ன உனக்கு அட்வான்ஸ் அட்ரஸ் என்ன அட்ரஸ் வேணுமோ வாங்கிக்க.
ஆஹா ஆஹா.
வாங்கிட்டு போயிட்டு உங்கள் அட்ரஸ் கூட வாங்கிட்டு போகலாம். எந்த தப்புனாலும் கேட்கலாம். ஆ
ஃபோன் நம்பர் தரேன், அட்ரஸ் தரேன், என்னை போட்டோ பிடிச்சியா.
ஆ
எந்த மிஸ்டேக் இருந்தாலும் வாரம் வாரம் இங்கே தான் வந்து நிற்கும்.
ஆ எந்த மிஸ்டேக்னாலும் கேட்கலாம் வந்து.
ஆ கேட்கலாம், மாடை கொண்டாந்து விட்டு காய் மூஞ்சி மேலே மூஞ்சிட்டு போ.
ஸோ சென மாடு. ஆ என்ன ரேட்டுக்கு வந்து கொடுக்குற மாதிரிண்ணா?
ஓசாரம் இருந்தால் ஆயிரம் கழிச்சு கேட்டாங்க, எழுபதுக்கு கொடுக்கல.
ஆ ஆ எழுபது கொடுக்கல. எவ்வளோ இருக்குது பால் இது?
பால் ஒரு ப பத்து பன்னெண்டு வரும்.
பத்து பன்னெண்டு வருது. ஏன்னா ஃபஸ்ட் ஈத்தா இல்லை?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட் ஈத்து தான். எந்த ஊருதுண்ணா?
குட்டி மாடு பிடிச்சிக்கிறேப்பா.
எந்த ஊருதுண்ணா மாடு?
இங்கே இது
ராய் விட்டு பக்கம். என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
அறுபது அறுபதாயிரம் சொல்லுது.
அறுபதாயிரம். பொட்டக்கண்ணா காலக்கண்ணாண்ணா?
போட்டுக்கண்ணு.
பொட்டக்கண்ணு தான்.
ஏன் பேரனை கூட்டணுங்கிறோம்?
இந்த சைடு வந்து பார்த்தாங்களா எல்லாம் வந்து சென மாடு தான். இங்கே வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க சென மாடு. சென மாடுன்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எழுபதாயிரத்துக்கு மேலே தான். ஸோ எழுபது, ஸோ அதை ஒன்று ஒன்று இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ ரேட் வந்து போகுதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து போகுது. நல்லா வந்து குவாலிட்டியாக வந்து இருக்கும். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டாக இருக்கும் மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு, சரியான மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து பண்ணை, ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுற மாடுங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறது பாருங்கள், அவ்வளோ உடம்பு இருக்குது. இதுவும் வந்து சென மாடு தான்.
தரத்தை கேட்டால் ஏற்றுமா.
ஸோ என் ஹைட்டில் வந்து இருக்குது சொல்ல போனால். என்ன சனியானா?
ஆ சார் சரிதா, இன்னொரு இருபது நாள்
எத்தனை மாதம் ஆயிருக்கு? ஆ இன்னும் இருபது நாள். ஆ எந்த ஊருதுண்ணா மாடு?
சரிதா.
ஆ
இங்கே இங்கே தான் உச்சி.
ஆ ஃபஸ்ட் ஈத்தா இல்லை ரெண்டாவது ஈத்து?
இது ரெண்டாவது
பல்லுண்ணா?
பல்லு கடை
கடை வந்துடுச்சு. என்ன ரேட்ண்ணா இது?
ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. வியாபாரிங்களாண்ணா என்ன நீங்கள்?
வியாபாரி பேர் கந்தர்.
வியாபாரிங்க. உங்கள் பேர்ண்ணா? கந்தன். இங்கன்னா ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
முத்திருச்சு மாடு.
வித்துடுச்சு. இது ஒன்று இருக்குது இப்போ. சரி சரி.
ஆ நான் விடுவது நல்லா ஓட்டு எடுக்கும்போது
இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சென மாடு.
இவ்வளோ நாள் பார்த்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து மொபைல் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோ கிளாரிட்டியாக இருக்கட்டும் எல்லாமே.
அது அது நீ சொன்ன.